ஓம் தத்புருஷாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ தந்தி பிரசோதயாத். அன்பு நண்பர்களுக்கு உங்கள் ரங்கமணியின் இனிய வணக்கம். வாழ்க வளமுடன். இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருக்கும் தலைப்பு இரண்டாம் பாவாதிபதி நின்ற பலன் என்பதாகும். இரண்டாம் பாவாதிபதி பிற பாவங்களில் இருந்தால் என்ன பலன் நடக்கும் என்பதை பற்றி பார்க்கலாம் வாருங்கள். எனது வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எனது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்து ஆல் என்பதையும் கிளிக் செய்யுங்கள். அப்போதுதான் நான் போடும் வீடியோக்கள் உடனுக்குடனேயே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போது தலைப்பிற்குள் செல்லலாம் வாருங்கள். இரண்டாம் பாவாதிபதி லக்னத்தில் இருந்தால் அந்த ஜாதகர் செல்வந்தராக இருப்பார். ஆனால் அவர் தன்னை மட்டுமே முன்னிலைப்படுத்துவார். அதனால் தன் குடும்பத்திற்கு பகைவராக இருப்பார். ஆனால் பிறருடைய காரியங்களை சேவை போன்று செய்பவராக இருப்பார். அவர் வாக்கு வன்மை, கல்வி அறிவு, செல்வம், செல்வாக்கு மிக்கவராக இருப்பார். இரண்டாம் பாவாதிபதி எந்த நிலையிலும் எட்டு மற்றும் ஒன்பதாம் பாவ தொடர்பை பெறக்கூடாது. இரண்டாம் பாவாதிபதி இரண்டாம் பாவத்திலேயே ஆட்சியாக இருந்தால் அந்த ஜாதகர் வாக்கு வன்மை மிக்கவராக இருப்பார். அவர் சொன்ன வார்த்தையை அவர் காப்பாற்றுபவராக இருப்பார். அவருக்கு வசதியான உயர்தர வாழ்க்கை அமையும். அந்த ஜாதகர் சரலக்னத்தில் பிறந்து இருந்தால் அந்த இரண்டாம் பாவம் முதல் மாரகஸ்தானமாக வரும். மாரகஸ்தானத்தில் இருக்கும் கிரகம் அந்த ஜாதகருக்கு மாரகத்தை செய்யும் அதிகாரத்தை பெறும் என்பதால் இரண்டாம் பாவாதிபதி இரண்டாம் பாவத்திலேயே ஆட்சியாக இருப்பது நல்லது அல்ல. இரண்டாம் பாவாதிபதி மூன்றாம் பாவத்தில் இருந்தால் அவருடைய சகோதர சகோதரிகள் அதிர்ஷ்டம் உள்ளவர்கள். அவருடைய வருமானம் சகோதர வகையறாவினருக்கு செல்லும். இரண்டாம் பாவாதிபதி மூன்றாம் பாவாதிபதி சேர்க்கை பரிவர்த்தனை நல்லது. இரண்டாம் பாவாதிபதி நான்காம் பாவத்தில் இருந்தால் அவருக்கு வீடு நிலபுலன்கள் உண்டு. கல்வி அறிவு, அம்மான் உதவி உண்டு. தாயாருக்கு ஆரோக்கியம் உண்டு. அவருக்கு உறவினர் ஆதரவு உண்டு. அவர் சுயநலம் மிக்கவராக இருப்பார். இவரால் மற்றவர்களுக்கு எந்த நன்மையும் இராது. சுகாதிபதி தனாதிபதி சேர்க்கை பார்வை பரிவர்த்தனை நல்லது. இரண்டாம் பாவாதிபதி ஐந்தாம் பாவத்தில் இருந்தால் இவருக்கு பூர பூர்வ புண்ணியம் உண்டு. புத்திர பாக்கியம் உண்டு. புத்திரர்கள் மேன்மை அடைவார்கள். இவருக்கு புத்திரர்களின் உதவி கிடைக்கும். இவர் எதற்கும் எளிதில் உணர்ச்சி வசப்படக்கூடியவராக இருப்பார். இவர் மரியாதை தெரியாத தெரியாதவராக இருப்பார். பெரியோரை கூட தரக்குறைவாக பேசுவார். இரண்டாம் பாவாதிபதி ஆறாம் பாவத்தில் இருந்தால் இவரின் வருமானம் எதிரி வகையறாவிற்கு செல்லும்.
இவருக்கு எப்போதும் கடன், எதிரி ஆகியவை அதிகம் உண்டு. இவருக்கு நல்ல குணம், நல்ல செயல் இல்லை. இவரது சம்பாத்தியம் நேர்வழியில் இருக்காது. இரண்டாம் பாவாதிபதி ஆறாம் பாவாதிபதி சேர்க்கை, பார்வை, பரிவர்த்தனை நல்லது அல்ல. இரண்டாம் பாவாதிபதி ஏழாம் பாவத்தில் இருந்தால் இவரது வருமானம் மனைவிக்கு மற்றும் கூட்டாளிக்கு செல்லும். இவருக்கு அதிர்ஷ்டமான மனைவி அமைவாள். இவருக்கு மனைவியால் பல நன்மை உண்டாகும். இரண்டாம் பாவாதிபதி ஏழாம் பாவாதிபதி சேர்க்கை, பார்வை, பரிவர்த்தனை நல்லது. இரண்டாம் பாவாதிபதி எட்டாம் பாவத்தில் இருந்தால் இவருக்கு வாக்குவன்மை இருக்காது. இவருக்கு இனிமையான பேச்சு இருக்காது. இவர் பிறரின் நல்ல ஆலோசனையை கூட கேட்காமல் தன் இஷ்டப்படி நடந்து கொள்வார். இவர் மற்றவர்களிடம் அபிப்பிராய பேதம் உடையவராக இருப்பார். இவரது குடும்பத்தில் செழிப்பு, நிம்மதி இருக்காது. இரண்டாம் பாவாதிபதி ஒன்பதாம் பாவத்தில் இருந்தால் இந்த ஜாதகருக்கு தந்தை சொத்தும் சுய சம்பாத்தியமும் உண்டு. இவர் மற்ற அனைவரையும் மதிப்பார். இவர் மிகவும் நல்லவராக இருப்பார். இரண்டாம் பாவாதிபதி பத்தாம் பாவத்தில் இருந்தால் இவருக்கு கல்வி அறிவு ஆற்றல் உண்டு. இவருக்கு தனது சுய சம்பாத்தியம் உண்டு. இவருக்கு அரசியல் ஈடுபாடு, பட்டம், பதவி பல நன்மைகளும் உண்டாகும். இரண்டாம் பாவாதிபதி பதினோராம் பாவத்தில் இருந்தால் இந்த ஜாதகருக்கு பெருத்த யோகத்தை கொடுக்கும். இவருக்கு அறிவு ஆற்றல் அதிகப்படியான பல பணப்புழக்கம் உண்டு. இரண்டாம் பாவாதிபதி பதினோராம் பாவாதிபதி சேர்க்கை, பார்வை, பரிவர்த்தனை நல்லது. இரண்டாம் பாவாதிபதி பன்னிரெண்டாம் பாவத்தில் இருந்தால் இந்த ஜாதகர் வீண் வார்த்தை பேசி திரிவார். இவர் வெட்டியாக ஊர் சுற்றுவார். இவர் கடன் வாங்கி மிகவும் அவமானப்படுவார். இவருக்கு லாபம் மகிழ்ச்சி குறைவு. இவர் இழிவான வாழ்க்கையை வாழ்வார். இவருக்கு நல்ல உணவு, நல்ல தூக்கம் இருக்காது. நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.